Hello மக்களே, இன்னைக்கு நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் உடைய எலக்ட்ரிக் கம்யூட்டர் வெஹிக்கிளான ஆர்பிட்டர் இதான் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இந்த வீடியோல இந்த வண்டியோட ஒரு டாப் அஞ்சு சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்றது தான் பார்க்க போறோம். இந்த டாப் ஃபைவ் சிறப்பம்சங்களையும் எப்படி நான் வந்து பட்டியலிட்டு இருக்கேன்னா, எதை பேஸ் பண்ணினா ஆக்சுவலி இந்த வெஹிக்கிள் வந்து கம்ப்ளீட்டா சிட்டி ரைடுக்காக தான் டிசைன் பண்ணாங்க. அண்ட் மெயினாவே வந்து ஷார்ட்டர் ரேடியஸ்ல வந்து டிராவல் பண்ணக்கூடியவங்களுக்கு, அதாவது சூப்பர் மார்க்கெட்டுக்கோ ஆஃபீஸுக்கோ அண்டு நியர்பை எங்கேயாவது ஒர்க் விஷயமா சுத்துறவங்களுக்குலாம் வந்து எப்படி சொல்ல ஒரு ரேப்பிடான டிஸ்டன்ஸ்ல டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க இல்லையா டே ஃபுல்லா. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்து பார்த்து டிசைன் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ அதுல இந்த வெஹிக்கிளோடைய top 5 features என்ன என்னன்றது டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ முதல்ல நாம எடுத்துக்கிட்டோம்னா இந்த வண்டியுடைய ரேஞ்சஸ் தான். ஸோ இந்த வண்டியில பேட்டரி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா three point one kilowatt hour battery option தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம one time eighty up to eighty percent charge பண்ண நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹவர்ஸ் டென் மினிட்ஸ் எடுத்துக்கும். ஸோ அதை ஒன் டைம் ஃபுல் சார்ஜ் பண்ணோம்னா நம்ம கொடுக்கக்கூடிய ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா one fifty eight kilometres I D C range. ஆனால் ரியல் வேர்ல்டு ரேஞ்சுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அரௌண்ட் ஒன் தேர்ட்டி கிலோமீட்டர் வரை நமக்கு ரேஞ்சஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. லோக்கல் டிரைவர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரேஞ்சஸ்னே நான் சொல்லுவேன். ஸோ ரெண்டாவதா பூட் ஸ்பேஸ் எடுத்துக்கலாம். ஸோ பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்ட் தேர்ட்டி ஃபோர் லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. சாலிடா உள்ள ரெண்டு ஹெல்மெட் வச்சுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஸ்பேசஸ் இருக்கு. ஈவன் நம்ம ஒரு ஹெல்மெட் வச்சிருந்தாலும் நிறைய பொருட்கள் சூப்பர் மார்க்கெட்ல போனா வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா சூப்பர் மார்க்கெட்ல எக்ஸ்ட்ரா அஞ்சு ரூபாய்க்கு நம்ம கவர் தருவாங்க, நீங்க டைரக்டா வாங்கி இந்த பூட்லயே வச்சுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஸ்பேசஸ் இருக்கு. மூணாவதா பார்த்தோம்னா நாம இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எடுத்துக்கலாம். ஸோ இந்த டிஎஃப்டி டிஸ்பிளேவா கொடுத்துருக்காங்க, கலர்டு டிஎஃப்டி டிஸ்பிளே. ஸோ இதுல ரொம்ப ரொம்பவே வந்து ஃபீச்சரிஸ்டிக்கான mobile connectivity, turn by turn navigation எல்லா ஆப்ஷன் வந்தாலுமே இந்த க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனுமே இதுல கொண்டு வந்திருக்காங்க புதுசா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் various of software applications and நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து லோடடாக கொடுத்துருக்காங்க இந்த வெஹிக்கிள் பயங்கரமாகவே யூஸ் ஆகணுன்றதுக்காக. எனக்கு ரொம்ப ஹைலைட்டான விஷயம் இந்த க்ரூஸ் தான் சொல்லுவேன். இந்த வெஹிக்கிளுடைய டாப் ஸ்பீடே பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ இந்த க்ரூஸ் வந்து அப் டு ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரை நம்மளால யூஸ் பண்ண முடியும். If suppose நீங்கள் வந்து சென்னையிலேருந்து தாம்பரம் இல்லை மகாபலிபுரம் வரை போறீங்கன்னு வைங்களேன், ஒரு காலியான ரோடு கிடச்சதுன்னா நீங்கள் உட்காந்து ரேஸ் பண்ணிட்டே இருக்க தேவையில்லை, க்ரூஸை போட்டு நீங்கள் பாட்டு உட்காந்துடலாம். அது பாட்டு ஃபார்ட்டி கிலோமீட்டர் ரேஞ்சில் போயிட்டே இருக்கும். அண்ட் அதுலேயுமே இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னா சேஃப்டி இருக்கு. ஸோ குழந்தைங்க யாராவது நம்ம வந்து ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்காங்க இல்லை ஃப்ரண்ட்ல நிற்கிறாங்க, தெரியாம அழுத்திட்டாங்கன்னா க்ரூஸ் ஆக்டிவேட் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அதை சேஃப்டி விஷயமா யோசிச்சு க்ரூஸ் கண்ட்ரோல ரெண்டு கிளிக் ஆப்ஷனா கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு தடவை நம்ம கிளிக் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஒரு தடவை கிளிக் பண்ணா ரெடி டு க்ரூஸ்ன்னு மட்டும் இங்கே நமக்கு காட்டும். செகண்ட் டைம் அகைன் ப்ரெஸ் பண்ணா க்ரூஸ் ஆக்டிவேட் ஆகும். அண்ட் அதை டீஆக்டிவேட்டுமே ரொம்பவே ஈஸியாக கொடுத்துருக்காங்க. எய்தர் நம்ம வெஹிக்கிளை வந்து ஸ்லோ பண்ணாலோ இல்லை ஸ்பீடை வந்து இன்க்ரீஸ் பண்ணாலுமே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக க்ரூஸ் வந்து டீஆக்டிவேட் ஆகிட்டு மேனுவலுக்கு மாறிடும். ஸோ அது ஒரு சூப்பரான விஷயம்னே சொல்லலாம். அண்ட் நாலாவதான சூப்பரான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டயர்ஸ் எடுத்துக்கலாம். டியூப்லெஸ் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹைலைட்டே என்னன்னா ரியர்ல நமக்கு டுவெல் இன்ச்சஸ்லயும் ஃப்ரண்ட்ல ஃபோர்டீன் இன்ச்சஸ்லயும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரான விஷயம்னே சொல்லலாம், அதுவும் டியூப்லெஸ்ல. ஸோ இந்த ஃபோர்டீன் இன்ச்சஸுக்கான ஒரு ரீசனுமே வந்து இருக்கு. அதாவது நமக்கு இதுக்கு முன்னாடி என்டார்க் எல்லா லான்ச்லயுமே நம்ம அந்த கொஸ்டினே பண்ணியிருந்தோம், ஏன் ஃபோர்டீன் இன்ச்சஸ் கொண்டு வரலன்னா டிஎன்ஏ சேஞ்சஸ் நிறைய காரணம் சொல்லியிருந்தாங்க. பட் இதுல வந்து ஒரு ஃப்ரண்ட் வீல் மட்டும் ஃபோர்டீன் இன்ச்சஸ் கொண்டு வந்ததுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அண்ட் மெயினாவே இந்த வெஹிக்கிளுடைய ஸ்டெபிலிட்டிக்காக தான். அண்ட் எவ்வளோ இதோட டாப் ஸ்பீடே சிக்ஸ்டி தான் சொல்லியிருந்தேன். நம்ம ரெகுலராக வந்து சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணும்போது சிட்டி சிக்னல்ல இருக்கும் அண்டு ரோட்ஸ் பாத் ஹோல்ஸோட இருக்கும். இந்த மாதிரி ரொம்பவே சின்ன குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள வந்து கண்டினியூஸாக ஓட்டிட்டு இருப்போம் வெஹிக்கிளை. ஸோ அதில் வந்து நமக்கு இது வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். ஃப்ரண்ட்ல வந்து ஃபோர்டீன் இன்ச்சஸ் கொடுத்தா அது வந்து பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஃபோர்டீன் இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. அது கூடவே ரொம்ப ப்ளஸ்ஸான விஷயம் என்னன்னா டிஸ்க் பிரேக் யூஸ் பண்ணாம ட்ரம் பிரேக்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ரீசனுமே அதுதான். ஏன்னா இந்த வெஹிக்கிள் இதோட பர்பஸே பார்த்தீங்கன்னா வெறும் அந்த சிட்டிக்குள்ள ஓட்டுறதுக்காக மட்டும்தான். இது லாங் டிரைவுக்கு யூஸே ஆகாது. ஸோ சிட்டிக்குள்ள ஓட்டுறவங்க அடிக்கடி பிரேக் போட வேண்டிய விஷயம் இருக்கும். ஸோ நம்ம ஸ்ட்ரீட் எண்டுக்கு போனோம்னா பிரேக் போடுவோம், சிக்னல்னா பிரேக் போடுவோம். ஸோ அடிக்கடி போட்டுட்டே தான் இருப்போம், பிரேக் யூஸ் பண்ணாமல் வண்டி ஓட்டவே முடியாது. ஸோ அதுக்கு டிஸ்க் பிரேக் போட்டு ப்ரைஸ் எல்லாம் ஏற்றிட்டு எதுக்கு கொடுத்துட்டு வேஸ்ட் பண்றது? ஸோ ட்ரம் பிரேக்கே போதுமானது அது. ஏன்னா இது வந்து சிக்ஸ்டி அபவும் போக போறது இல்லை வெஹிக்கிள். ஸோ அந்த ஸ்பீடுக்கும் ட்ரம் வந்து போதுமானது, காஸ்ட் எஃபிஷியன்டானது. ஸோ அதுக்காக இவங்க ட்ரம் பிரேக்கை கொண்டு வந்திருக்காங்க. இதுவுமே ஒரு சூப்பரான விஷயம்னே சொல்லலாம். அண்ட் அஞ்சாவது சூப்பரான விஷயம்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டியோடைய ப்ரைஸ் தான் ஒரு லட்சத்துக்குமே கம்மியான விலையில லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதாவது ஒரு லட்சத்துக்கு நூறுரூவா கம்மி ப்ரைஸ்ல வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன கேட்டிங்கன்னா இது வந்து வெறும் சிட்டி கம்யூட்டர் சிட்டி ரைடர்ஸுக்கு மட்டுமே இந்த வண்டி யூஸ் இல்லை. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா இந்த டெலிவரி பாய்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பயங்கரமான ஒரு வண்டினே சொல்லலாம். இது ஆக்சுவலி மேட் ஃபார் தெம்னே சொல்லலாம். இவங்க வந்து சிட்டி ரைடுன்னு சொல்லி ப்ரொமோட் பண்றாங்க. என்ன கேட்டிங்கன்னா டெலிவரி பாய்ஸுக்கு வேற லெவலான ஒரு வெஹிக்கிள் இது. பயங்கரமான ஏன்னா ரேஞ்சஸுமே நமக்கு செம்மையா இருக்கு, பர்ஃபார்மன்ஸுமே ஏத்த மாதிரி இருக்கு. அவங்களுக்கு நல்ல ஒரு காஸ்ட் எஃபிஷியண்டா சேவ் பண்ண முடியும் அவங்களால. ஸோ இந்த வண்டி பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நான் சொன்னது கரெக்டா இல்லையா, இல்லை உங்க ஒப்பீனியன் என்னன்றதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்றேன். ஸோ இந்த வண்டியோடைய டீடைல் ரிவ்யூ நம்ம சேனல்ல இருக்கு, நீங்க இன்னும் பார்க்கலன்னா போய் பார்த்துருங்க.